நாங்கள் எங்கள் துறையை கையில் வச்சிருக்க எங்கள் மினிஸ்டரை பார்க்குற வரையும் முதலமைச்சர் ஐயா பார்க்குற வரையும் எங்களோட போராட்டம் தொடரும்.
நிறைவேத்து நிறைவேத்து.
இன்றைக்கி அனைத்து பட்டதாரிகளும் ரயில் நிலையங்களில் தெருக்கல்ல வியாபாரியாக இருந்து கஷ்டப்படுறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அரிசி மூட்டை 1800 விற்கும் போது இவங்க கொடுக்குற 1500 பத்துமா?
உங்களுக்கு வேலையெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்க. பார்வை இல்லாததை ஒரு காரணம் காட்டி கீழம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு போயிட்டாங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள்தான் பாதுகாப்பு என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கும் stalin அரசின் பிம்பத்தை உடைத்து அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சவுக்கடி கொடுத்துள்ளது தினம் தினம் நடக்கும் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் போராட்டம்.
என்னத்தையா கேட்கிறோம்? என்னத்தையா கேட்கிறோம்?
உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? எங்கள் குரல் உங்களுக்கு கேட்காதா என்று stalin அரசை நோக்கி கூக்குரல் எழுப்புகிறார்கள் பார்வை மாற்றுத்திறனாளிகள்.
நாங்கள் இவ்வளோ படிச்சிருக்கோம், பிஹெச்டி பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம், எல்லாத்துக்குமே அரசு வைக்கிற தேர்வுகள் எல்லாமே குவாலிஃபைடாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு உண்டான அந்த ஒரு வேலை வாய்ப்புகளோ எதுவுமே எங்களுக்காக இன்னும் கிடைக்கவே இல்லை.
ஒரு காலத்தில் படித்து முடித்தோம்னா ஒரு வேலை கிடைச்சிரும். ஆனால் இன்றைக்கி அந்த சூழல் இல்லை. இன்றைக்கி அனைத்து பட்டதாரிகளும் ரயில் நிலையங்களில் தெருக்கல்ல வியாபாரியாக இருந்து கஷ்டப்படுறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மாதம் உதவித்தொகை வந்து 1500 தராங்க. ஒரு அரிசி மூட்டை 1800 விற்கிது. 1800 விற்கும் போது இவங்க கொடுக்குற 1500 பத்துமா? அவங்க கொடுக்குற 1500 வச்சு எங்களால் ஃபேமிலி எதுவுமே ரன் பண்ண முடியல.
எங்களுக்கு வேலை கேட்டோம், இயக்குனர்கிட்ட போய் கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வேலையெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி ரூடா பேசுறாங்க.
மாற்றுத்திறனாளிகள் கடற்கரைக்கு செல்வதற்கு தனியாக பாதை அமைத்து கொடுக்கிறோம் என்று பெருமையாக விளம்பரம் செய்கின்ற வெற்று விளம்பர மாடல் stalin அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலை வாய்ப்பை இதுவரை உருவாக்கி தரவில்லை. தேர்தல் அறிக்கையில் கூறியதை கூட நிறைவேற்றித் தர முடியாமல் நிர்வாக திறனற்ற முதல்வராக இருக்கிறார் stalin.
போராட்டத்தை கைவிடுங்கள், கழகம் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பணி வாய்ப்புகள், உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அவர் இதுவரையும் அதை பற்றி பேசக்கூட இல்லை. அவர் ஆட்சிக்கு வந்து பல முறை நாங்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்கோம், கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கோம். ஆனால் வந்து எங்களை கண்டுகொள்ளவே இல்லை.
அறிக்கை வெளியிடுறோம், அறிக்கை வெளியிட எங்களுக்கான அறிக்கை வெளியிட சொல்லுங்க. இல்லை உதவித்தொகையை மாதம் 10,000 ரூபான்னு ஒரு ஆளுக்கு போட சொல்லுங்க.
ஐயா, நேற்று வந்து அமைச்சரை பார்த்தோம், அச்சுத்துறை மினிஸ்டரை பார்த்தோம். அச்சுத்துறை மினிஸ்டர் 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் 4% மேலே கொடுத்துறோம், 4% மேலே கொடுத்துருவோம். இன்னொருலையும் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கல.
மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்களுக்கு ரைட்ஸ், அதாவது உரிமைகள் என்று பெயர் சூட்டிய விடியா திமுக அரசு பார்வை மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கிறது.
நாங்க வந்து நியாயமா எங்களுக்கான வேலையை மட்டும்தான் கேட்கிறோம். நாங்க வந்து எதுவுமே பிச்சை கேட்கல. எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான ரைட்ஸ் என்னவோ அதை மட்டும் தான் கேட்கிறோம்.
மனித உரிமையெல்லாம் வேண்டாம், மனசாட்சி கூடவா இருக்காது என்று கேட்கின்ற அளவிற்கு stalin அரசின் காவல்துறை செயல்படுகிறது.
கடந்த 2021ஆம் ஆண்டு வரைக்கும் இதே இடங்களில் பல நாள் 15-16 நாட்கள் போராட்டம் வரைக்கும் இதே அலுவலகங்களில் இதே இடங்களில் நாங்கள் நடத்திருக்கோம். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு எவ்வித அழுத்தமும் காவல்துறை தரவில்லை. இப்பொழுதுதான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. இந்த இயக்குனருக்கு சாதகமாக காவல்துறை செயல்படுது என்பதை நாங்கள் குற்றச்சாட்டாக முன்வைக்க விரும்புகிறோம்.
சென்னை மெரினா மாற்றுத்திறனாளி ஆணையரகம் முன்பு அறப்போராட்டம் நடத்திய பார்வை மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றி அடக்குமுறையை கையாண்டு இரவு நேரத்தில் ஊருக்கு வெளியே 40 கிலோமீட்டர் தூரத்தில் இறக்கிவிட்டுவிட்டு வந்துவிட்டது காவல்துறை.
நாங்கள் வந்து அமைதி முறையில் அறவழி முறையில் வந்து போராடினோம். ஆனால் இயக்குனர் வந்து மயிலாப்பூர் டிசி அவங்கள வச்சு லாஸ்ட்டாக எங்களை வந்து கீழம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு போயிட்டாங்க. இதனால நாங்கள் பார்வை இல்லாததை ஒரு காரணம் காட்டி எங்களை வந்து ஒரு அந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் விட்டது. அது எங்களுக்கான ஒரு எவ்வளோ ஒரு அவமானம்.
எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டால் அந்த காவல்துறையினர் வாயே திறக்க மாட்றாங்க. வாய் ஊமை போல போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்க மாட்றாங்க. இங்கே உள்ள இயக்குனர் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்றாங்க.
2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திரு stalin கொடுத்த உறுதியை ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்டதற்குத்தான் இத்தனை அராஜகம் செய்கிறதா விடியா திமுக அரசு? அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, மாதாந்திர உதவித்தொகை உயர்வு என்னாயிற்று என்று கேட்டால் அத்துமீறுமா stalin அரசு?
எங்களுக்காக எங்களுக்கு வேலை செய்கிறோன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கான வேலையை கொடுப்பதற்கு எங்கள் படிப்பு, எங்கள் தகுதிக்கான அரசு வேலையை கொடுப்பதில் என்ன தயக்கம் அவங்களுக்கு? எங்களுக்காக இருக்கிற ஆபீஸில் எங்களை போல ஒருத்தவங்க வேலை செய்ய முடியல.
திருச்சி புத்தூர் அரசு விழியிழந்தோர் பெண்கள் பள்ளியின் 12ஆம் வகுப்பு மாணவி தேர்வு நேரத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்து போனதற்கு நீதி விசாரணை கேட்டால் கண்டும் காணாமல் இருக்குமா இந்த விளம்பர மாடல் அரசு?
பார்வையிட்டோருக்கான பள்ளியில் அந்த ஸ்கூல்ல ராஜேஸ்வரி என்கிற அந்த மாணவி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்லையே வந்து தூக்கிட்டாங்க. விசாரிக்க சொன்னா இன்னும் அதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்காம இருக்காங்க. இப்போ பெண்கள் படிக்கிற இடத்துல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கான நியாயமே இல்லாம போயிடலாம்.
கண்ணு தெரிஞ்சவங்களுக்கு நார்மல் இதுனா உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. பார்வையற்றவருக்குன்னா ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை எங்களை பார்க்க வெக்கப்படுறாங்களே இந்த துறையில் இருந்துக்கிட்டு.
எங்கள் நாங்கள் கத்துற குரல் வந்து எங்கள் செயலாளருக்கு கேட்கலையா? நாங்கள் கிளாம்பாக்கத்தில் கூட்டி போய் விடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். காவல்துறையை வச்சு மிரட்டுறாங்க. மிரட்டி காவல்துறை எங்கள் பஸ்ஸில் ஏற்றிட்டு போய் வராங்க. அங்கே போய் நேற்று ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
விளம்பர மாடல் அரசின் திட்டங்களும் அறிவிப்புகளும் ஏட்டளவில் மட்டுமே இருக்கின்றன. யாருக்கும் பயனும் இல்லை, எவருக்கும் பாதுகாப்பும் இல்லை. அந்த வரிசையில் இந்த விடியா திமுக அரசு பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் விடியலை தந்துவிடவா போகிறது? ஆதலால் 2026இல் உண்மையான விடியல் கிடைக்கும் என்று பார்வை மாற்றுத்திறனாளிகளும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள்.
நாங்கள் எங்கள் துறையை கையில் வச்சிருக்க எங்கள் மினிஸ்டரை பார்க்குற வரையும், முதலமைச்சர் ஐயா பார்க்குற வரையும் எங்களோட போராட்டம் தொடரும். போராட்டம் தொடருன்றதை எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கிற வரையும் தொடரும்.